உலக உருண்டையில் ஆர்டிக் வட்டத்துக்கு பக்கத்தில் உத்து பார்த்தால் norway தெரியும். அதன் வடகிழக்கில் அமைந்திருக்கிறது brickens நகரம். மொத்த உலக நாடுகளின் கவனமும் இப்போது அந்த நகரத்தின் மீதுதான் இருக்கிறது. கிரிக்கன்ஸில் அப்படி என்னதான் இருக்கிறது பார்த்துவிடலாம். பனிப்போர் காலகட்டத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் மாறி மாறி உளவாளிகளை களத்துக்கு அனுப்பினர். குறிப்பாக ரஷ்யாவின் வலிமை என்ன என்பதை தெரிந்து கொள்வதில் மேற்குலக நாடுகளிடம் அதீத ஆர்வம் இருந்தது. இப்படியான சூழ்நிலையில்தான் மேற்குலக உளவாளிகள் ரஷ்யாவை கண்காணிக்க தேர்ந்தெடுத்த இடம் brickens. 2.3 சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த சிறிய நகரம் norway யின் அங்கமாக இருந்தாலும் இங்கிருந்து 10 நிமிடம் பயணித்தால் ரஷ்யாவுக்குள் சென்று விடலாம். இந்த அருகாமைதான் உளவாளிகளுக்கு வசமாகி போனது. உலகின் மிகப்பெரிய தேசமான ரஷ்யாவை கண்காணிக்க கிரிக்கன்ஸை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? காரணம் இருக்கிறது. தன்னுடைய அணு ஆயுதங்கள் தொடங்கி நவீன போர் ஆயுதங்கள் வரை கோலா தீபகற்பத்தில் வைத்துதான் ரஷ்யா பாதுகாத்து வருகிறது. கோலா தீபகற்பமும் கிரிக்கன்ஸிலிருந்து மிக அருகாமைதான். இப்படித்தான் brickens உளவாளிகளின் நகரமானது. பனிப்போரெல்லாம் பழைய கதை. இப்போது brickens மீது உலக நாடுகளின் கவனம் மீண்டும் திரும்பி இருக்கிறது. மொத்தமாக ஆர்டிக் பிரதேசத்தையே வளைத்து போட துடிக்கின்றன அமெரிக்கா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள். காலநிலை மாற்றத்தால் ஆர்டிக் கடுமையான விளைவுகளை சந்தித்து வருகிறது. இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வல்லாதிக்க நாடுகள் முயற்சித்து வருகின்றன. குறிப்பாக இங்குள்ள அரிய வகை கனிமங்கள் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகியவை மேற்குலக நாடுகளின் கண்களை உறுத்துகின்றன. ஆர்டிக்கில் இதுவரை பயன்படுத்தப்படாத 30% இயற்கை வாயு இருக்கிறது. இன்னொன்று, கடல்சார் வர்த்தக பாதையில் norway யின் brickens துறைமுகம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆசியாவின் அதிக சரக்கு கப்பல்களை கையாளும் ஐரோப்பிய துறைமுகம் brickens தான். ஆர்டிக்கில் கப்பல் போக்குவரத்தை மேம்படுத்துவது ஆசியா மற்றும் ஐரோப்பாவுக்கான பயண நேரத்தை பரவலாக குறைக்கும். ஆர்டிக்கில் கப்பல் போக்குவரத்துக்கு சீனா போலார் பட்டுப்பாதை என்கிற திட்டத்தை வடிவமைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் நுழையும் எந்த ரஷ்ய கப்பலும் முதலில் norway எல்லையை தாண்டிதான் வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஐரோப்பாவுக்கு அதிகம் எரிவாயு ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடாகவும் norway இருக்கிறது. ஆர்டிக்கில் தங்களுடைய பலத்தை நிரூபிக்க கடந்த ஆண்டு சீனாவும் ரஷ்யாவும் கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டன. norway நாட்டோ கூட்டமைப்பில் இருப்பதால் இது நேரடியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு கடும் தலைவலியாகவே இருக்கப் போகிறது என எச்சரிக்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின் கிரீன்லாந்தை விலை கொடுத்து வாங்க இருப்பதாக ட்ரம்ப் பேசியிருந்தார். அதற்கு காரணம் இந்த ஆர்டிக்கில் கொட்டி கிடக்கும் வளம்தான். இருப்பினும் உலக நாடுகளின் இந்த முயற்சியை உன்னிப்பாகவே கவனித்து வருகிறது norway. இதனாலேயே சமீபத்தில் norway யில் துறைமுகம் கட்டும் சீனாவின் முயற்சிகளை முறியடித்தது அந்நாடு. அதிகார அரசியலின் மையப்புள்ளிக்கு நகர்ந்திருக்கும் norway எப்படி தப்பிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.